வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையில் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த நிகழ்வை பார்த்தோம். இன்று அரக்கன் சூரபத்மனை கொல்வதற்காக முருகப்பெருமான் எவ்வாறெல்லாம் தன்னுடைய லீலைகளை செய்தார் என்ற நிகழ்வுகளோடு இன்றைய உரையை தொடங்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக வள்ளி தெய்வானையின் பிறப்பையும் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய சிவகுமாரனை மகிழ்விக்க விரும்பினார். அசுரர்களின் கொட்டத்தை அடக்க பிறந்த தன்னுடைய மருமகனுக்கு உரிய நேரத்தில் உரிய பரிசளிக்க விரும்பினார். முருகப்பெருமான் இளம் வயதில் ஆற்றலிலும் அறிவிலும் சிறந்து விளங்குவனாக இருப்பதை எண்ணியும் போது அவரது இரு விழிகளிலும் ஆனந்த கண்ணீர் உண்டானது. அந்த ஆனந்த கண்ணீர் அமிர்தவல்லி, சுந்தரவல்லி என்ற இரண்டு பெண் குழந்தைகளாக தோன்றியது. அவ்வாறு தன் ஆனந்த கண்ணீரில் தோன்றிய இருவரையும் நாராயணன் ஆசீர்வாதம் செய்து முருகனை திருமணம் செய்து கொள்ள தவம் புரியும்படி வேண்டினார். அதன்படி அவர்கள் இருவரும் சரவண பொய்கைக்கு வந்து முருகப்பெருமானை மணவாளனாக அடைய வேண்டும் என்று எண்ணி கடுமையாக தவம் புரிந்தார்கள். தன்னை மணக்க விரும்பும் அமிர்தவல்லி சுந்தரவல்லியின் தவத்தைக் கண்டு வியந்தார் முருகப்பெருமான். பின்னர் முருகனின் ஆலோசனைப்படி அமிர்தவல்லி தேவேந்திரனின் மகளாக வளரத் தொடங்கினார். தேவேந்திரனின் யானை அவளை வளர்த்ததால் அமிர்தவல்லி தேவயானை என்று பெயர் பெற்றார். அதே போல சுந்தரவல்லி குறவர் குலத்து மன்னனான நம்பிராஜனின் மகளாக வளரத் தொடங்கினார். நீண்ட காலம் குழந்தை இல்லாத நம்பிராஜன் வேட்டைக்கு சென்றபோது சுந்தரவல்லி குழந்தை சிறிய அழகான வடிவத்தில் ஒரு வள்ளிக்கொடியில் பிறந்ததால் அவருக்கு வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். இந்த நிலையில் சூரபத்மன் தன்னுடைய வலிமையை பயன்படுத்தி தேவலோகத்தை நாசப்படுத்தினார். அவனுக்கு அஞ்சி தேவர்கள் அனைவரும் சொர்க்கலோகத்தை விட்டு வெளியேறினார்கள். எங்கு செல்வது, எங்கு தங்குவது என்று தெரியாமல் தேவர்கள் பல இடங்களில் அலைந்து மறைந்து வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிலையில் மேருமலையில் பதுங்கியிருந்த இந்திரன் அமிர்தவல்லியை குழந்தையாக பெற்று அன்புடன் வளர்த்து வந்தார். இது இவ்வாறாக இருக்க தேவர்கள் அனைவரும் தங்களை காப்பாற்றுவதற்காக முருகப்பெருமான் தோன்றிவிட்டதை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். தங்களுடைய துன்ப வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடும் நிலையில் அவர்கள் முருகனை பணிந்து அவருடைய கடமையை தொடங்கும்படி வேண்டினார்கள். எனவே முருகப்பெருமான் தேவர்களை காப்பாற்ற இதுதான் தக்க சமயம் என்று ஒரு முடிவுக்கு வந்தார். உடனே முருகப்பெருமான் தேவர்களோடு புறப்பட்டு திருப்பரங்குன்றம் வந்து சேர்ந்தார்.
திருப்பரங்குன்றம் வந்தவரை மாலி, தப்த சக்கரபாணி, சதுர்முகன், அந்தர்நந்தி என்ற பராசரின் மகன்கள் வந்து முருகப்பெருமானை தங்கள் கரங்கள் கூப்பி வணங்கி வரவேற்றார்கள். இந்த முனிவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் மீன்களை பிடித்தார்கள். அந்த மீன்களை தரையில் துடிக்க விட்டு அவற்றின் துன்பத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களுடைய இந்த செய்கையை பார்த்து பராசரர் கோபம் கொண்டார். எனவே அவர்கள் அனைவரும் மீனாக பிறக்கட்டும் என்று சாபமிட்டார். எனவே அந்த முனிவர்கள் மீனாக சரவண பொய்கையில் பிறந்து திரிந்தார்கள். உமாதேவி சரவண பொய்கையில் முருகப்பெருமானுக்கு பால் கொடுக்கும் நேரத்தில் சிந்திய பாலை அவர்கள் அருந்தியதால் பழைய வடிவத்தை பெற்றார்கள். அந்த முனிவர்கள் திருப்பரங்குன்றத்தில் முருகனை வணங்கி தங்கள் துயரங்களை துடைத்ததால் சாப விமோசனம் அடைந்ததாக மகிழ்ந்தார்கள். முருகப்பெருமான் அவர்களை வாழ்த்திவிட்டு தேவர்கள் துயரத்தை போக்குவதற்காக தாம் வந்திருப்பதாக சொன்னார். அதன் பின் தேவர்களுக்கு தொடர்ந்து துன்பம் தரும் இந்த அரக்கர்களின் வரலாற்றை சொல்லும்படி கேட்டார். அந்த சமயம் தேவர்களின் குருவான வியாழ பகவான் அரக்கர்களின் வரலாற்றை சொல்லத் தொடங்கினார். என்ன சொல்லத் தொடங்கினார்? நாளைய உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.